வணக்கம் சார். தென்றல் நகர், விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் தென்றல் நகர் உமன் காலேஜுக்கு அருகில் துர்கா நகர். துர்கா நகரில் டிடிசி அப்ரூவல் பிளாட், 26 அடி தெருவு, 20 அடி தெருவு, கார்னர் பிளாட்டு, வடக்கு பார்த்தமான 5 சென்டு விற்பனைக்கு வச்சுருக்குறோம். ஒரு சென்டு ஒன்றுக்கு 5,50,000 ரூபா. 5,50,000 ரூபா ஒரு சென்டு ஒன்றுக்கு. வாங்க, அஞ்சு பத்து குறைச்சி தர்றோம். தனி பட்டா மாற்றி வச்சுருக்குறோம். தீர்வை போட்டு வச்சுருக்குறோம், நிலத்தீர்வை. அருமையான இடம். 26 அடி தெருவு, சுற்றி குடியிருப்பு பகுதி சார். பாருங்கள், டென்னிஸ் பயிற்சி கூடம் பக்கத்தில். எல்லாமே குடியிருப்பு பகுதி தான். எல்லாமே வீடு சார். பார்த்துக்கோங்க, எல்லாமே வீடு, கம்ப்ளீட் வீடு. லேஅவுட்டு, டிடிசி அப்ரூவல் பிளாட்டு, வடக்கு பார்த்த மனை, 26 அடி தெருவு, 26 அடி தெருவு, 20 அடி தெருவு, கார்னர் பிளாட்டு. பிளாட்டு நம்பர் 153. Plot number 153. 153 plot number sir. Plot number 153. 20 அடி தெருவு, 26 அடி தெருவு, 26 அடி தெருவு. இது 20 அடி தெருவு சார். இந்த கல்லுக்கும் இந்த இருக்கு. இந்த 153 சர்வே நம்பர் போட்டிருக்கிற கல்லும் பிளாட் நம்பரும் பார்த்துக்கோங்க. எல்லாமே சுற்றி குடியிருப்பு பகுதி பாருங்கள். சூப்பர் இடம். செண்டு ஒன்றுக்கு 5,50,000 ரூபா. வாங்க, குறைச்சி தர்றோம். தனி பட்டா மாற்றி வச்சுருக்குறோம். தெளிவாக இருக்கும்.